Hi Kumar, எப்படி இருக்கீங்க?
Hi bro, நல்லா இருக்கேன்.
ஃபெஸ்டிவல்லாம் வந்துச்சு, நல்லா தாம் தூம்னு செலவு பண்ணீங்களா?
எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செலவு பண்ணியாச்சு. இன்னும் தீபாவளி இருக்கே, அதுக்கு இன்னும் செலவு பண்ணுறதுக்கு வெடிகுண்டு இருக்கு.
ஓகே, அடுத்த பெரிய வெடிகுண்டெல்லாம் இருக்குது. ஓகே, நம்ம வந்து அனைவருக்குமான ஃபினான்ஷியல் வெல்னஸ், ஃபினான்ஷியல் லிட்ரஸி, நிதி கல்வி, அதை பற்றி பார்த்துட்டு வரோம். போன எபிசோடில் 2-3 கேஸ் ஸ்டடிஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். எப்படி நல்லா படித்தவங்க கூட இந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸி, நிதி கல்வி, நிதியை பற்றின சரியான புரிதல் இல்லாதனால அபரிதமான செலவு, நல்ல சம்பளம் வாங்கினா கூட தேவையற்ற செலவுகளை பண்ணி போய் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். அந்த எபிசோடோட இறுதியில் நீங்கள் பேசிக்ஸ் ஆஃப் நிதி கல்வி, நிதி கல்வியின் அடிப்படைகள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுமா?
நிதி கல்வியின் அடிப்படைனா 3 விஷயம் நம்ம சொல்லியிருக்கிறோம். சிக்கனம், சேமிப்பு, இன்வெஸ்ட்மெண்ட். இதை இன்னும் கொஞ்சம் விளக்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி சொல்கிறேன். எப்படின்னா, ஒரு ட்ரெயினில் நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம். ஒவ்வொரு 4 ஸ்டேஷன்ஸ் வருது. ஸோ நமக்கு ஒவ்வொரு ஸ்டேஷனில் ஒவ்வொரு பொருள் கிடைக்கும். அதை வந்து அந்த ஜேர்னி ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் எப்போ யூஸ் பண்ணுவோம்னு தெரியாது, எந்த ஸ்டேஷனில் என்ன கிடைக்குதுன்னு தெரியாது. சே ஃபார் எக்ஸாம்பிள், ஃபஸ்ட் ஸ்டேஷனில் நிறைய ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டோம். செகண்ட் ஸ்டேஷனில் ஒரு வாட்டர் பாட்டில், அதாவது எம்டி பாட்டிலோ ஒரு ஜக்கு கிடைக்குது.
ஸ்நாக்ஸு,
ஆனால் நமக்கு தேர்ட் ஸ்டேஷன் போகும்போது தான் நமக்கு ட்ரிங்கிங் வாட்டர், ஃப்ரெஷ் வாட்டர் கிடைக்குது. ஸோ இன்கேஸ் நீங்கள் அந்த வாட்டர் பாட்டில் இல்லைன்னா நீங்கள் தண்ணி அதில் சேமித்து கொண்டு போக முடியாது. ஸோ உங்களுக்கு இந்த கல்வி இதுவும் அப்படி தான். உங்களுக்கு தேவையான எஜுகேஷனோ இல்லைன்னா எப்போ தேவையோ அதை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிற்காலத்தில் யூஸ் ஆகும். அது இந்த 4 ஸ்டேஜஸ்ன்னு நான் சொன்னது வந்து ஃபஸ்ட்டு வந்து லேர்னிங். இது வந்து வேலைக்கு சேர்ற முன்னாலேயே நமக்கு அதுக்கு வேண்டிய
அதாவது நிதி கல்விக்கு 4 ஸ்டேஜஸ்,
4 ஸ்டேஜஸ். ஃபர்ஸ்ட் வந்து லேர்னிங். இது வந்து வேலைக்கு சேர முன்னாலே நம்ம படிச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய ஜேர்னி வந்து இன்னும் ஸ்மூத்தராக இருக்கும். இதில் நம்ம என்ன லேர்ன் பண்ணுறதுக்கு இருக்குது, காம்பவுண்டிங்னா என்ன. இது வந்து மாதம் நீங்கள் 2000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அது வந்து 20 வருஷம் போட்டிங்கன்னா நம்ம போன எபிசோடில் கூட பேசணும். மொத்தமாக நீங்கள் 4 லட்சம் போட்டிருப்பீங்க, அது 18 லட்சமாக இருக்கும். இதையே நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணணும்னா உங்களுடைய 25வது வயசு சேலரியோட ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்ஸ் கிடைக்கும். அதுக்கு டாப் அப் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் 2000 ரூபா கூட நிற்கிறதுக்கு பதிலாக 10% 10% இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் 2000லேருந்து உங்களுடைய 40,000 வயசு வரும்போது ஒரு 10,000 சேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த 18 லட்சம் வந்து கோடி ரூபா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆரம்பிக்கிறது சின்ன அமௌண்ட், நீங்கள் சேமிக்கிற அமௌண்ட்டும் பெருசு, கடைசியாக கிடைக்கிற அமௌண்ட்டும் பெருசு. இதெல்லாம் தான் நம்ம லேர்னிங் ப்ராசஸ்ன்னு சொல்றது. இதை வந்து நீங்கள் வேலைக்கு சேரமுனாலே படிச்சிட்டிங்கன்னா பெட்டர். லேர்னிங்லேயே இப்போ நம்ம வந்து இப்போ நான் காம்பவுண்டிங் பற்றி பேசினேன். இன்னொன்று வந்து பேஷன்ஸ். பேஷன்ஸ்னா இப்போ நம்ம 2000 ரூபாயில் சேவிங்ஸ் ஆரம்பிக்கிறோம். நமக்கு வந்து என்ன தோணும், எவ்ரி மந்த் பொறுமை.
அதாவது பொறுமை,
எல்லா மாதமும் அந்த அக்கௌண்ட் வளருதா வளருதான்னு பார்ப்போம். பக்கத்தில் பார்ப்போம், இவன் 2000 போட்டு அவன் ஆல்ரெடி 3000 ஆயிடுச்சு, நமக்கு 2100 தான் ஆயிருக்கு. சிலப்போ நெகட்டிவ்ல கூட இருக்கலாம். ஸோ பொறுமையாக இருக்கணும். நம்மளுடைய எய்ம் என்ன, 20 வருஷம் அதை சேமித்து வைக்கணும், அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறது தான் நம்மளுடைய தொலைநோக்கு பார்வை, பொறுமை.
ஒரு தொலைநோக்கு பார்வை.
அதை நம்ம எவ்ரிடே பார்த்துக்கிட்டு பொறுமை வந்துடும்.
தொலைநோக்கு பார்வை இருந்தாலே பொறுமை வந்துருமே.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது நம்ம பண்ணுறது வந்து தொலைநோக்குக்காக தான் பண்ணுறோம், இமீடியட் ரெக்குயர்மெண்ட் இல்லைன்றது புரிஞ்சுக்கணும். அடுத்தது டிசிப்ளின். இப்போ உங்களுக்கு சம்பளம் ஏறும்போது உங்களுடைய சேவிங்ஸும் ஏறணும், அதே மாதிரி பொறுமையும் ஜாஸ்தி இருக்கணும். நம்ம சேவிங்ஸ் நிறைய பேருக்கு என்ன நடக்கும், இப்போ நம்ம பிஜு கேஸ்லேயே பார்த்தோம், சம்பளம் ஏறினோடனே அவர் சக்திக்கு மீறி இஎம்ஐ வாங்கினாரு, சேலரி இல்லைன்னொன்னே சேவிங்ஸும் இல்லை, ஆனால் கடன் மட்டும் இருந்திருக்கும்.
ஸோ இது வந்து லேட்டஸ்ட் ஐஃபோன் வாங்குறதுலையும் வருமா?
ஆமாம், ஐஃபோன் இப்போது எல்லாரும் பண்ணுறது அதானே. ஐஃபோன் 17 Pro வச்சுருப்பாங்க, 16லேருந்து 17 Pro போவாங்க. ஆனால் நீங்கள் ரிவ்யூலாம் பார்த்தீங்கன்னா 16க்கும் 17க்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்பாங்க. ஆனால் 35,000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கியிருப்பாங்க. உங்களுடைய பழைய ஃபோன் கொடுத்தா புதுசு வந்து 35,000 டிஃப்ரென்ஸ்லேயே கொடுக்குறாங்களா? ஆனால் அந்த 35,000 அது தேவையான யாருக்கும் பதில் இருக்காது. ஆனால் புது ஐஃபோன் நான் கையில் வச்சிருக்கணும், அது தேவையான்னு நம்ம யோசிக்கணும். இதெல்லாம் நம்மளுடைய லேர்னிங்கில் வரும்.
ஸோ லேர்னிங்கில் patience, discipline.
Discipline, understanding, compounding.
ஸ்டேஜஸில் முதல் ஸ்டேஜ் லேர்னிங், அடுத்தது
அடுத்தது வந்து ஏர்ன் பண்ணுற ஸ்டேஜ். இப்போ 25 வயசில் நம்ம வந்து ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சோன்னா ஃபஸ்ட்டு வேலையே வந்து
ஸோ அப்போ இந்த லேர்னிங் வந்து ஏர்னிங்க்கு முன்னாலே இருக்கணுமா?
இருந்தால் பெட்டர் இல்லை நமக்கு. இப்போ நீங்கள் ஸ்கூலில் இருந்தோ இல்லை காலேஜில் இருக்கும்போதோ நீங்கள் இதெல்லாம் படிச்சுக்கிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு சேலரிலேயே நம்ம என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ என் பொண்ணுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவள் காலேஜ் இருக்கும்போதே இந்த ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்லாம் கொடுத்த மணியை வந்து அவளுக்கு ஒரு எஸ்ஐபியாவோ இடிஎஃபாவோ நான் வாங்கி வச்சுட்டேன். ஒரு எஃப்டி போடுறதுக்கு பதிலாக. இப்போ எஃப்டி 8% கொடுக்குதுன்னா அது 30% வளர்ந்துருக்குது. அது அவளும் அதை பார்க்குறா காலேஜ் படிக்கும் போதே, ஓகே அப்பா இதை போட்டிருக்கிறாங்க, இது வந்து 50,000 போட்டது இப்போ எனக்கு 1 லட்சம் ஆயிருக்கு 3 வருஷத்தில் அப்படின்றது சில்ட்ரனுக்கும் அவேர்னஸ் வருது. இதை நம்ம ஆஸ் அ பேரண்ட்டு நம்ம செய்து காமிக்கணும் அவங்களுக்கு.
ஸோ ஒரு ஐடியல் சுச்சுவேஷன் அப்படின்னா ஏர்னிங்க்கு முன்னாலேயே லேர்னிங் ஆரம்பிச்சிடணும். பேரண்ட்ஸ் வந்து அந்த இதை இன்கல்கேட் பண்ணணும்.
ஆமாம், பேரண்ட்ஸ் முன்னால் நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் அதை ரொம்ப சொல்லிக் கொடுப்பாங்களே, நீ சிக்கனம் இருக்கணும், சேமித்து வைக்கணும், வீட்டில் சின்ன உண்டியல் வச்சுருப்பாங்க, காசு போட்டிருப்பாங்க.
சிக்கனம்,
இப்போ அந்த மாதிரி எந்த வீட்லேயும் இப்போ இருக்கிறதில்ல, நமக்கு அது வாய்ப்பும் இல்லை, ஹேபிட் ஃபார்மேஷன் வந்து இல்லை இப்போ நம்மகிட்ட.
அந்த ஹேபிட்ஸ் இல்லை. லேர்னிங் அடுத்தது ஏர்னிங். இப்போ வந்து ஒரு ஏர்னிங்க்கு வந்துட்டாங்க, இப்போ அதில் என்னென்னலாம் இருக்குது?
இப்போ ஏர்னிங்கில் இருக்கும்போது புரிஞ்சுக்கணும், மணி should work for அஸ்ன்னு. அப்படின்னா நம்ம மணி இன்வெஸ்ட் பண்ணணும். அது வந்து மணி க்ரோ ஆகிறதுக்கு உண்டான என்னென்ன அவென்யூஸ்ன்னு பார்த்து அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்கள் சின்ன வயசில் நிறைய ரிஸ்க் எடுக்கலாம், மார்க்கெட்ஸில் போடலாம். நீங்கள் அதை பார்த்துட்டு கவனமாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ அதுக்கு உண்டான மாதிரி கரெக்டான ஸ்டடி பண்ணிவிட்டு அதை போட்டிங்க அப்படின்னா உங்களோட இன்ஃப்ளேஷனோட அதோட வளர்ச்சி ஜாஸ்தி இருக்கும். உங்கள் சேவிங்ஸ் வந்து நல்லா வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
ஓகே, ஏர்னிங் அப்படின்றது வந்து டிஃபால்ட் தானே. இப்போ ஒரு வேலைக்கு எல்லாருமே ஏர்ன் பண்ணுறாங்க, சிலர் கொஞ்சம் அதிகமாக ஏர்ன் பண்ணுவாங்க, கம்மியாக ஏர்ன் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஒரு டிஃபால்ட் மோடு. அதில் நம்ம தெரிஞ்சு பண்ணுறதுக்கு என்ன இருக்குது?
நம்மளே பார்த்துருப்போம், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லே அதிகமாக சம்பளம் வாங்குறவங்க 2 லட்சம் 3 லட்சம் வாங்குறவங்களோட சிலப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 50,000 60,000 சம்பளம் வாங்குறவங்க பெட்டர் பிளானிங்கில் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாகவும் கண்டென்ட்டாகவும் வாழ்வாங்க. இப்போ நான் 3 லட்சம் சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய லோன் பார்த்தீங்கன்னா 4 லட்சத்து 5 லட்சத்து இருக்கும். நெட்டாக அவங்கள்ட்ட வீட்டில் என்ன இருக்குன்னா ஒன்றும் இருக்காது, வெறும் கடன் தான் இருக்கும்.
இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்சர்வேஷன் பார்த்தா, நம்ம குரூப்லேயே ஒரே ஆஃபீஸில் வேலை செஞ்சு ஒரே சம்பளத்தில் வாங்குறதுல ஒருத்தர் வந்து மற்றவங்களுக்கு கடன் கொடுக்குறவராக இருப்பார், அவர் அதே சம்பளத்தை தான் வாங்கிக்கிட்டு இருப்பார். இன்னொருத்தவங்க அதே சம்பளம் வாங்குறவங்க கடன் வாங்கிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம், ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? டிசிப்ளின், பேஷன்ஸு, அவருடைய செலவுகளை அவர் கம்மி பண்ணியிருந்திருக்கிறார்.
சிக்கனமாக இருக்கார், வரவுக்குள்ளர ஒரு செலவு.
நீங்கள் கொடுக்குறவர் பார்த்தீங்கன்னா ஒரு சாம்சங் 10,000 ரூபா ஃபோன் வச்சுருப்பார், கடன் வாங்குறவர் ஐஃபோன் 17 வச்சுருப்பார். இதுதான் டிஃப்ரென்ஸாக இருக்கும் அவங்களோட வாழ்க்கை முறைகள்.
ஸோ செகண்ட் ஸ்டேஜ் வந்து ஏர்னிங்.
ஏர்னிங், அந்த ஏர்னிங்கில் வந்து நம்ம மணி எப்படி நமக்கு ஒர்க் பண்ணணும்.
ஓகே,
நம்ம வந்து ஒருத்தருக்காக ஒர்க் பண்ணிட்டு இருப்போம், ஆனால் நம்ம சம்பாதிக்கிற பணம் வந்து நமக்காக எப்படி ஒர்க் பண்ணணுன்றதை நம்ம படிச்சிருப்போம், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்போம், அது கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் போட்டிருப்போம், அதை பொறுமையாக இருக்க படிச்சிருப்போம், அதை வளர்றதுக்கு வாய்ப்பு கொடுப்போம். ஸோ இதெல்லாம் வந்து ஏர்னிங் ஸ்டேஜஸில் நம்ம பண்ணுவோம். இது வந்து ஒரு 25லேருந்து ஒரு 40 வயசு வரைக்கும் வச்சுக்கலாம். அது குழந்தைகள் சின்னதாக இருக்கும், நமக்கு மருத்துவ செலவுகள் கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி நம்ம அப்போ தான் முதல்ல கார் வாங்கியிருப்போம், அதெல்லாம் அந்த ஸ்டேஜில் இருக்கும்.
ஏர்னிங் ஸ்டேஜ். ஸோ அடுத்த ஸ்டேஜ்.
அடுத்த ஸ்டேஜ் வந்து நம்ம அந்த ஷேரிங் ஸ்டேஜுக்கு போவோம். இப்போ வந்து பசங்க பெரிய குழந்தைங்களா இருப்பாங்க, காலேஜெல்லாம் சேர்க்க வேண்டிய வயசு வந்திருக்கும். அப்போ அவங்களுடைய காலேஜ் எஜுகேஷனுக்கு நம்ம எங்கேருந்து கொடுப்போம்? இப்போ ஒரு ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் சேர்க்கணும்னா வருஷத்துக்கு 8 லட்சம் 10 லட்சம் ஆகும். இதுக்கெல்லாம் நம்ம எப்படி ஃபண்ட் பண்ணுவோம்? இது நம்மளுடைய சேமிச்ச பணத்திலிருந்து. இல்லைன்னா நம்ம ஐஃபோன் 17 ஆடம்பரமாக செலவு பண்ணியிருந்தோம்னா, இப்போ வந்து பையனோ பொண்ணோ நீட்டும் கிளியர் பண்ணல, ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் தான் சேரணும்னா அது நம்மளால முடியாது. அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணி வேற ஏதோ காலேஜில் சேருவாங்க. அந்த whole life cycle will get affected. இது வந்து ஸ்டேஜ் 1ல் நம்ம படிக்கிற பாடம் வந்து ஸ்டேஜ் 3 வரைக்கும் அஃபெக்ட் ஆகும்.
ஸோ நிதி கல்வியோட ஸ்டேஜஸ்ன்னு எடுத்தால் முதல்ல லேர்னிங் சொல்றீங்க, அடுத்தது ஏர்னிங், மூன்றாவதாக ஷேரிங் வந்திருக்கு. இதுக்கப்புறம் அடுத்தது என்ன ஸ்டேஜ்?
அடுத்தது நம்மளுடைய கடைசி 60 வயசு இல்லைன்னா ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு. இப்போ கூட இன்னைக்கு வந்த நியூஸ் நீங்கள் படிச்சிருந்துருப்பீங்க, ஜெர்மனியில் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து 73க்கு கொண்டு வர போகிறாங்களாம். அவங்களுடைய லைஃப் ஸ்பேன் வந்து 81, 73 வரைக்கும் ஒர்க்.
சரி, இந்தியாவோட லைஃப் எக்ஸ்பெக்டன்சி 73,
இந்தியாவோட லைஃப் ஸ்பேன் 75, ஜெர்மனியில் 81, 82. ஏன்னா அட்வான்ஸ்டு கண்ட்ரி, மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்கும், அதனால் உங்களுடைய வாழ் காலங்கள் ஜாஸ்தி இருக்க வாய்ப்பு இருக்குது.
வாழும் வாழ்நாள்.
ஏன் இது 73க்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னா, கவர்மெண்டால் பென்ஷன் கொடுக்க முடியல. நீங்கள் 60லேருந்து 82 வயசு வரைக்கும் இவ்வளோ பெரிய பாப்புலேஷன் எனக்கு கொடுக்க முடியலனால கவர்மெண்ட் சொல்லுது நீங்கள் 73 வயசு வரைக்கும் வேலை பாருங்க அப்படின்னு.
பென்ஷன் போது தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்சர்வேஷன் சிலர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். நான் சர்வீஸில் இருந்தது 30 வருஷம், ஆனால் 35 வருஷமாக பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், ஏன்னா நீங்கள் நம்ம ஒரு எபிசோட்லேயும் பேசியிருப்போம், நம்ம 25 30 வருஷம் நம்ம வேலை பார்க்க போகிறோம், அந்த பணத்தை வச்சு தான் அடுத்த 30 வருஷம் நம்ம வாழுங்காலங்களை நமக்கு பணம் அதில் தான் பண்ணணும். நம்ம அது ஒழுங்காக
ஸோ கவர்மெண்ட்டால் பென்ஷன் தர முடியாதனால டெவலப்டு கண்ட்ரீஸில் ரிட்டையர்மெண்ட் ஏஜை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க.
இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இப்போ எப்படி நம்ம வந்து ஜெர்மனிக்கு போனோம்னா கூடிய சீக்கிரத்தில் பார்ப்போம், ஒரு 70 72 வயசு ஒருத்தர் வந்து ஒரு கோச்சோ பஸ்ஸோ ஓட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருப்பார் அவர், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை ஓட்டுவாங்க. இப்போ ஒரு 73 வயசு ஒருத்தர் வந்து நீங்கள் பஸ் ஓட்டும் போது எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க அந்த பஸ்ஸில் ஏறுறதுக்கு? இந்த பெரியவர் நம்மளை கரெக்டாக போவாரா, 8 மணி நேரம் ஓட்டுவாரான்ற பயம்லாம் இருக்கும். பட் சூழ்நிலை அதுதான் இப்போ அங்கே, காலத்தின் கட்டாயம் அது.
காலத்தின் கட்டாயம்.
இப்போ நமக்கு அவரால் நினச்சாலும் ரிட்டையர்மெண்ட் ஆக முடியாது, ஏன்னா கவர்மெண்ட் பென்ஷன் கொடுக்க மாட்டாங்க. ஏன் அவர் பிளான் பண்ணி 60 வயசில் நான் ரிட்டையர் ஆகணும்னு சேமித்து வச்சுருந்து அவருக்கு வேண்டிய அளவுக்கு வந்துச்சுன்னா தான் அவரால் ரிட்டையர் ஆக முடியும். நான் 60 வயசு ஆச்சு கேக் கட் பண்ணிட்டு வீட்டில் போய் உட்காருன்றது இப்போ முடியாது. இப்போ
ஸோ இப்போ நம்ம இந்தியன் சுச்சுவேஷனில் அந்த ஃபோர்த் ஸ்டேஜ் எங்கே நிற்கிது இப்போது?
இந்தியன் ஸ்டேஜில் வந்து இப்போ நமக்கு இங்கேயும் 60 வயசில் ரிட்டையர்மெண்ட்டு. இப்போ நமக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேயே வந்து பென்ஷனுன்றதை இப்போ நிறுத்திட்டாங்க. ஒரு 2002லேருந்து Old pension.
2002லேருந்து no full pension, old pension இல்லை.
இப்போ வந்து என்பிஎஸ்ன்னு கொடுக்குறாங்க. அந்த என்பிஎஸ்லேயும் வந்து நீங்கள் ஈக்விட்டி மார்க்கெட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஈக்விட்டி மார்க்கெட் வந்து எப்படி ஃப்ளக்சுவேட் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய பென்ஷன். நீங்கள் லக்கியாக இருந்து இந்தியா இதே அளவு வளர்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு என்பிஎஸ் நல்லா போச்சுன்னா உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும், ஒரு கணிசமான அமௌண்ட் கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் 60 வயசில் ரிட்டையர் ஆனால் கூட பார்ட் டைமாவோ இல்லைன்னா எங்கேயோ வேலைக்கு போய் தான் ஆகணும்.
பட் இது வந்து ஒரு குறிப்பிட்ட சிறிய சதவிகிதத்தில் உள்ள கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுக்கு தான், மற்றவங்களுக்கு இல்லை இந்த பென்ஷன்.
கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கே பென்ஷன் தான் கஷ்டம்.
இப்போ நம்ம பேசியிருக்கிறது அதை பற்றி தான், ப்ரைவேட்டில் இந்த பேச்சே இல்லை.
ஆமாம், ப்ரைவேட் வந்து 100% வந்து நீங்கள் கடைசி நாள் வரைக்கும் வேலை பார்க்கணுன்ற நிலமை இருக்கும். நீங்கள் சேமிப்பு பண்ணி உங்களுக்கு பென்ஷன் இல்லைன்னா. இப்போ அதுக்கு இதை நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது தான் ஞாபகம் வருது. நம்ம ரீசெண்டாக இப்போ கூட ஒரு ஆட் வருது. ஒரு அம்மா வந்து பொண்ணுகிட்ட கேட்பாங்க, நீ எனக்கு வெளியே போகிறதுக்கு செலவுக்கு கேஷ் கொடு அப்படின்னு. பொண்ணு வந்து யோசிக்கிற மாதிரி காமிப்பாங்க, ஓ சின்ன வயசில் நான் கேஷ் கேட்டேன் நீ கொடுக்கல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்லிவிடா நான் கொடுக்க மாட்டேன் போன்னு. உடனே அந்த அம்மாவுக்கு ஒரு பிரைட் ஐடியா வரும். பிங்க் ஹெல்மெட் போடுவாங்க, டாக்ஸி பைக் டாக்ஸி எடுத்துகிட்டு போய் விடுற மாதிரிலாம் காமிப்பாங்க. அது அவங்க சந்தோஷமான சூழ்நிலைக்கு காமிக்கிறாங்க. ஆனால் இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு 60 வயசு பெண்ணால் எப்படி அவங்க பைக் டாக்ஸி ஓட்டுவாங்க?
இப்போ நிறைய கடைகளில் இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் பார்க்கணுமே, நல்ல வயதானவர்கள் வந்து காவல்காரர்களாக இருக்கிறது, ஹோட்டல்ஸில் வந்து சப்ளையர்ஸாக இருக்கிறது, இது நடந்துட்டு தானே இருக்குது இப்பவும்.
பட் அவங்களோட வில்லிங்னஸ்ல இல்லையே, வேற வழி இல்லாமல் தானே வர்றாங்க.
அதாவது கட்டாயம் அவங்களுக்கு அவங்க எந்த வருமானமும் இல்லை, பணி ஓய்வும் பெற முடியாது, ரிட்டையர்மெண்ட் ஆக முடியாது, வயசானாலும் இது.
கட்டாயம்.
ஸோ அந்த ஃபோர்த் ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணணும்?
ஃபோர்த்து ஸ்டேஜில் நமக்கு வந்து நம்ம பண்ணது எல்லாமே ஃபினான்ஷியல் செக்யூரிட்டிக்கு நம்ம ஒர்க் பண்ணியிருந்திருப்போம். அதுக்கு உண்டான பென்ஷன்ஸ் வர ஆரம்பிக்கும். நம்ம லக்கியாக இருந்தால் நம்ம வந்து சில எஸ்டேட்ஸ், அதாவது லேண்டு வாங்கி வச்சுருப்போம், வீடு வாங்கி வச்சுருப்போம், இல்லைன்னா நம்மளுடைய டேர்ம் இன்சூரன்சஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்மளுடைய குழந்தைங்களுக்கோ இல்லை யாருக்கோ நம்ம வந்து சொல்லி வைக்கணும். இன்கேஸ் எனக்கு எதுவும் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து யாரை காண்டாக்ட் பண்ணணும்னா என்கிட்ட என்ன இருக்குது, உங்களுக்கு நான் என்ன சேமித்து வச்சுருக்கிறேன்றது சொல்கிறது வந்து ரொம்ப முக்கியம்.
ஸோ ஒருத்தர் நல்ல நிதி கல்வியுடன் நல்ல புரிதலோடு இருக்கிறாருன்னா அவரோட லைஃப்பை வந்து நம்ம 4 ஸ்டேஜஸாக பிரிக்கலாம்.
4 ஸ்டேஜாக பிரிச்சுக்கணும்.
ஸோ முதல் ஸ்டேஜு ஓகே,
ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணுறது. அது வந்து ஸ்கூலு காலேஜில் இருக்கும்போதே நம்ம லேர்ன் பண்ணிப்போம்.
எப்படி பொருள் ஈட்டுவது, எப்படி சேமிப்பது,
எப்படி அண்டர்ஸ்டாண்டிங் காம்பவுண்டிங்னா என்ன, பொறுமையாக இருக்குது எப்படி, நம்ம சேமிக்கிறது எதுக்குன்றது நம்ம புரிஞ்சுப்போம். ரெண்டாவது வந்து நம்ம ஏர்ன் பண்ண ஆரம்பிப்போம். எஸ்ஐபிஸோ இல்லைன்னா நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுவோம். அது வளர்கிறதுக்கு வாய்ப்பு கொடுப்போம். பொறுமையாக உட்காந்துருப்போம். நம்ம ஒருத்தருக்கு வேலை பார்ப்போம், மணி நமக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம். மூணாவது வந்து நம்ம வந்து ஷேர் பண்ண நம்ம நிறைய சேமித்து வச்சுருப்போம். பசங்களோட எஜுகேஷன் செலவு பண்ணுறது.
ஷேருன்றது செலவு பண்ணுறது,
அது எதுக்கு நம்ம ஹோல் இது ப்ராசஸ் பண்ணுறதே வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்குறது, அவங்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸை மீட் பண்ணுறதுக்கு தானே. இல்லைன்னா நமக்கே வெளிநாடு போகணும், ஏன்னா டூர் போகணும் அப்படின்லாம் யோசிப்போம். அதுக்கு உண்டான சேமிச்சு செலவு பண்ணுவோம்.
செலவு, அது சம்பாதிச்சதை நம்ம செலவு பண்ணுறது.
அது லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டில் வந்து நமக்கு வர்ற பென்ஷன்ஸை உபயோகப்படுத்திக்கணும். நம்ம என்னென்ன சேமித்து வச்சுருக்கோன்றது the last stages வந்து யாருக்கு தேவை, யாருக்கு கொடுக்கணும், இதை நீங்கள் யாருக்கு கான்டாக்ட் பண்ணணுன்றது சொல்லணும். இன்றைக்கி மார்னிங் கூட என் ஃப்ரெண்டு ஒருத்தர், நான் அவருக்கு ஒரு டேர்ம் அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன், சில எஸ்டேட் பிளானிங்லாம், அவர் கால் பண்ணியிருந்தார். என்னோட அண்ணனுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது எங்கள் ஃபேமிலிக்கே ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம் இருக்குது. இன்கேஸ் எனக்கு எதுவும் ஆயிடுச்சு அப்படின்னா நான் போட்டிருக்கிற சில பிளான்ஸு பாலிசிஸ்லாம் நான் யாருக்கு சொல்லணும்? உன் நம்பர் கொடுக்கணுமா? என் ஒய்ஃபு பசங்களுக்கும் உன் நம்பரை கொடுக்குறேன், எதுனா அவங்க உன்னை கால் பண்ணலாமா? இதெல்லாம் தான் பிளானிங். ஸோ அவங்க வந்து அந்த ஃபேமிலியில் என்னோட நேம் கொடுத்து வச்சுருப்பாங்க. இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி எதுவும் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபினான்ஷியல் இது நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு. இந்த வீடியோவில் நம்ம தனி நபரோட நிதி பயணத்தில் 4 ஸ்டேஜஸை நம்ம பார்த்தோம். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.